வணக்கம், welcome to Yogasri kitchen. நம்ம கிச்சனில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா நெல்லிக்காய் ரசம் பார்க்க போகிறோம். நெல்லிக்காய் ரசத்துக்கு தேவையானது பார்த்துக்கலாம். பெரிய நெல்லிக்காய் வந்து ஒரு 3 எடுத்து நறுக்கி எடுத்து வச்சுருக்கோம். கழுவிட்டு நறுக்கி எடுத்து வச்சுருக்கோம். கொஞ்சம் இஞ்சி எடுத்துக்கலாம். 2 பெரிய சைஸ் தக்காளி எடுத்துருக்கோம். ஜீரகம் மிளகு கொஞ்சம், அவ்வளோதான். இதுக்கு ஈஸியாக டக்குன்னு வச்சிடலாம் ரசம். இந்த நெல்லிக்காயை சேர்த்து நல்லா அரைச்சிட்டு வந்துப்போம். ஜீரகம் மிளகு, மிளகு தான் காரத்துக்கு. நான் வேறு பச்சை மிளகாலாம் சேர்க்கல. தாளிக்க வரமிளகா, ஜீரகமும் மிளகு காரம் மட்டும்தான் இதுக்கு. தக்காளி இஞ்சி சேர்த்துப்போம். இப்போ வந்து இதை அரைச்சிட்டு வந்துடலாம். பாருங்க, இப்போ நல்லா அரைச்சிட்டு வந்தாச்சு. இதை ஓப்பன் பண்ணிப்போம். இங்கே பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா விழுத அரைச்சாச்சு. இந்த பருப்பு தண்ணியில் இதை சேர்த்துப்போம். சேர்த்து நல்லா கரைச்சிப்போம். ஃபஸ்ட்டு நான் இங்கே ஒரு கடாயில் ஒரு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்து கொஞ்சம் கடுகு சேர்த்துருக்கேன். பொரிஞ்சிட்ருக்குது. இதை கரைச்சிட்டு இதில் சேர்த்துப்போம். கடுகு பொரிஞ்சிருச்சு. இப்போ பெருங்காயம் கொஞ்சம் சேர்த்துப்போம். கருவேப்பிலையும் வரமிளகாயும் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த அரைச்சி வச்சதை சேர்த்துக்கலாம். இதில் ரசத்தை இதில் வந்து சேர்த்துப்போம். இப்போ தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். மிக்சி ஜார் அலம்பி தண்ணி. இப்போ மிக்சி ஜார் தண்ணியை நான் சேர்த்துக்கிறேன், அலம்பின தண்ணியை. ரசம் கொதிச்சு நுரைச்சி வந்தோன்னா ஆஃப் பண்ணிப்போம். இப்போ இதோட கொஞ்சம் வந்து வெல்லம் சேர்த்துக்கலாம். இங்கே பாருங்கள், கொஞ்சமாக வெல்லம் சேர்த்துப்போம். நான் மஞ்சப்பொடி வந்து பருப்புலேயே போட்டு வேக வச்சுருக்கேன், அதனால் மஞ்சப்பொடி போடல. ரசத்துக்கு தேவையான உப்பு சேர்த்துப்போம். இங்கே பாருங்கள், உப்பு சேர்த்துக்கலாம் ரசத்துக்கு தேவையான. இப்போ நான் வந்து கேரட் பீன்ஸ் பண்ண போகிறேன். அதுக்கு கேரட் கொஞ்சம் பீன்ஸ் கொஞ்சம் கட் பண்ணியிருக்கேன். வெங்காயம் கொஞ்சம் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்குறோம். ஒரு கடாயில் வந்து எண்ணெய் விட்டு கடுகு போட்டிருக்கேன். கடுகு பொரிஞ்சோடனே கருவேப்பிலை சேர்த்துப்போம். கடுகு நல்லா பொரியட்டும். இந்த ரசம் வச்சு பாருங்கள், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். டெய்லியும் ஒரு மாதிரி நெல்லிக்காய் ரசம், நெல்லிக்காவும் இஞ்சியும் சேர்த்து ஜூஸ் தானே அடிச்சு அடிச்சு குடிப்பாங்க. ரசம் வச்சு கொடுங்க, குழந்தைங்களும் சாப்பிடுவாங்க. கடுகு பொரிஞ்சிருச்சு, கருவேப்பிலை சேர்த்துப்போம். வெங்காயம் சேர்த்துக்கலாம்.
கொஞ்சம் வதக்கிட்டு கேரட் பீன்ஸ் மிளகா பொடி போட்டு வறுவல் தான் பார்க்க போகிறோம். இப்போ நறுக்கி வச்சுருக்க கேரட்டு பீன்ஸையும் சேர்த்துக்கலாம் இதோட. நல்லா எண்ணெயோட ஒரு பரட்டி பரட்டிப்போம். இதுக்கு தேவையான உப்பு சேர்த்துப்போம். ஒரு ஸ்பூன் உப்பு சேர்த்துப்போம். நல்லா கலந்து விட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றி மூடி வச்சுக்கலாம், வேகட்டும் கேரட்டு பீன்ஸும். இப்போ கேரட்டு கொஞ்சம் தண்ணி சேர்த்துட்டு மூடி வச்சுக்குவோம், வேகட்டும். வெந்ததுக்கப்புறம் இன்னும் கொஞ்சம் நேரம். இப்போ நம்ம ரசம் பாருங்கள், நெல்லிக்காய் ரசம் நுர கட்டிருச்சு. கொதிக்கி வர்றதுக்குள்ளே ஆஃப் பண்ணிடணும். இங்கே பாருங்கள், கொஞ்சம் ஒரு மாதிரி இந்த ஸ்டேஜில் ஆஃப் பண்ணிடுங்க. ரொம்ப நேரம் கொதிக்க விட்றாதீங்க, ரசம் வந்து ஒரு மாதிரி கடுத்த மாதிரி போயிடும். இப்போ கொத்தமல்லி தழை தூவிப்போம், கொத்தமல்லி தழை சேர்த்துப்போம். அவ்வளோதான், நம்ம நெல்லிக்காய் ரசம் ரெடி ஆகிடுச்சு. அப்புறம் கேரட்டு பீன்ஸும் வெந்துருச்சு. இப்போ இதுக்கு கொஞ்சம் மஞ்சப்பொடி சேர்த்துப்போம். மஞ்சப்பொடி அரை டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். மிளகாப்பொடி அரை டீஸ்பூன் சேர்த்துப்போம். அப்புறம் மிளகாப்பொடி சேர்த்துப்போம். கலந்து விட்டுக்கலாம் நல்லா. இந்த மாதிரி கேரட் பீன்ஸு பொரியல் பண்ணி பாருங்கள், நல்லா சூப்பராக இருக்கும். அதுவும் இந்த ரசத்துக்கு காரமாக சாப்பிட்டிங்கன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இன்னும் கொஞ்ச நேரம் ரோஸ்ட் ஆகட்டும் காய், இன்னும் கொஞ்சம் நல்லா அந்த தண்ணியெல்லாம் கொஞ்சம் சுண்டட்டும். அப்புறம் மிளகாய் பொடி பச்சை வாசனைலாம் போயிடுச்சு. நல்லா பாருங்கள், இந்த அளவுக்கு தண்ணி வத்திருச்சு. இந்த ஸ்டேஜில் ஆஃப் பண்ணிப்போம். அவ்வளோதான், நம்ம கேரட் பீன்ஸ் பொரியல் ரெடி ஆயிடுச்சு. இங்கே பாருங்கள், நம்ம நெல்லிக்காய் ரசமும் கேரட் பீன்ஸ் பொரியலும் ரெடி ஆயிடுச்சு. நல்லா ரசம் சுட சுட சாதத்தில் நெய் விட்டு சாப்பிட்டு பாருங்கள், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் இந்த ரசம். காரசாரமாக கேரட் பீன்ஸ் பொரியல் வேணுமா அப்பளம் கூட தொட்டுக்கலாம். நான் இதுக்கோட சேர்ந்து பருப்பு எடுத்து வச்சுருக்கோம் சாப்பிட்றதுக்கு. நெல்லிக்காய் ரசம் நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எங்கள் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.